நான் சொல்றது தான் கரெக்டு, என்ன என்ன சொல்றேனோ அதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தேன். ஒரு அகந்தையில நடந்திருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவுகளின் நம்பிக்கையை சூழ்ச்சிக்குள் இழுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மேஷராசின்னு நான் சொல்லும் பொழுது இன்னைக்கு நீங்க என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றது உங்க மனசுக்கு நல்லா தெரியும். என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றது எப்படி செய்யணும் என்னங்கிறத நீங்க கரெக்டா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேல வரலாம்.
பார்த்துக்கோங்க.
தற்போதைய விளைவுகள் அதோட விஷயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் நடந்தது. இப்ப பிரசன்ட் கர்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை.
என்ன தெரியுமா?
இதெல்லாம் இதெல்லாம் கர்மாவின் நிலைப்பாடுகள். ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ அப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன பண்ணிக்கலாம்? இப்போ இவ்வளவு நடக்குது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது. உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னா நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கான கர்மா. நான் இந்த காணொலியில பன்னிரெண்டு ராசிக்கு பேசுறது முழுக்க கர்மாவை பத்தி மட்டுமே தான். அதனால முதல்ல உங்களுடைய பாஸ்ட், உங்களுடைய கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதிகாரம் வந்ததும் கீழே உள்ளவர்களை எல்லாரையுமே ஏளனமா பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி இப்படியெல்லாம் நீங்க பண்ணினீங்க. தந்தை பெரியோர்கள் சொன்ன ஆலோசனையை புரைக்க புறக்கணித்து நான் சொல்றது தான் கரெக்டு, என்ன என்ன சொல்றேனோ அதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தேன். ஒரு அகந்தையில நடந்திருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவுகளின் நம்பிக்கையை சூழ்ச்சிக்குள் இழுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. போன ஜென்மத்திலேயா இருக்கட்டும், ஒரு கர்ம வினைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த உறவினர்களுடைய அவங்க உங்களை நம்பினாங்க, அந்த நம்பினத்துக்கு எடுத்த சூழ்ச்சி பண்ணி அவங்கள ஒரு வழி பண்ணிட்டீங்க. முற்பிறவியிலே தாய் சகோதரர்களை கூட விட்டு விட்டு உங்க வழியில நீங்க போயிட்டீங்க. அம்மா கூட பிறந்தவங்களை எல்லாம் தவிக்க விட்டுட்டு எனக்கு என்னோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போனவர்கள்லாம் உண்டு. ஆனா இந்த மேஷராசின்னு நான் சொல்லும் பொழுது இன்னைக்கு நீங்க என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றது உங்க மனசுக்கு நல்லா தெரியும். என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றது தெரியும். சில பேர் தாய் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு உற்ற நண்பர்கள் இல்லாமல் சிரமப்படுவாங்க, ஒரு திருமணம் இல்லாமல் சிரமப்படுவாங்க, திருமணம் ஆகாம சிரம கடனால கஷ்டப்படுவாங்க.
நமக்கு பூர்வீக சொத்து, தந்தை வழி பூர்வீக சொத்து, தாத்தா வழி பூர்வீக சொத்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. நான் ஒரு விஷயம் நான் மட்டும் நான் இந்த ராசியில கர்மா விஷயத்துல பதிவு செய்ய விரும்புறேன். ஏங்க, உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து வேணும், ஆனா பூர்வீகத்துல செஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த சாபமோ அந்த கர்மாவோ வந்தா ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா பூர்வீக சொத்து மட்டும் உங்களுக்கு வேணும், அப்படித்தானே? பார்த்துக்கோங்க எப்படி செய்யணும் என்னங்கிறத நீங்க கரெக்டா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேல வரலாம். தற்போதைய விளைவுகள் அதோட விஷயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் நடந்தது. இப்ப பிரசன்ட் கர்மா என்ன தெரியுமா? குடும்பத்துல மதிப்பின்மை. மேஷராசிக்காரங்களை யாராவது மதிக்கிறாங்களா பாக்குறீங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல எப்பயோ யாராவது ஒருத்தருக்கு அது ஒரு மதிப்பு மரியாதை இருந்தா உண்டு, மதிப்பு இல்லை. வாய்த்த அதாவது வாய்த்த வாய்ப்புகள் எல்லாமே தாமதமாகின்றன. எல்லா வாய்ப்புமே தாமதமாகுது, எல்லா நல்ல வாய்ப்புகளுமே தாமதமாகுது. இப்ப பிரசன்ட் எல்லாம் இது இப்ப நான் சொல்றதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பெரிய முயற்சிகள் சின்ன விஷயத்தில் முடங்கிவிடும். பணத்தை பணம் வரும், ஆனால் நிலைக்காது. இது தாய் தந்தை ஆசீர்வாதத்தின் மறைவு. சில பேருக்கு அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, அப்பா அம்மா இல்லை, பணம் வருது ஆனால் நிலைக்க மாட்டேங்குது, அதெல்லாம் உண்டு. அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்துமே சில பேருக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக நண்பர்கள் சிலர் உங்கள் வெற்றிக்கு பதிலாக உங்கள் தோல்விக்காக காத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்க நண்பர்கள், உற்ற நண்பர்கள் கூட அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணம் நடக்க மாட்டேங்குது, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துமே சில விஷயங்கள் நமக்கு வந்து குழந்தைகள் இருக்க மாட்டேங்குது. சில பேருக்கு நிலப்புலன்களால பிரச்சனை, வீடு சொந்த வீடு இருந்தும் வாடகை வீட்டில் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கு. இதனால உங்களுக்கு எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? உங்களுடைய கர்மா எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்தையும் நான் இதுல பதிவு பண்றேன். உடல்நலை உடல் நல குறைவுகள் நிறைய ஏற்படும். முதுகு, தலைவலி, பித்த குறைபாடுகள், தொழிலில் பின்னடைவு, அல்லது உழைப்பின் மூலம் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காம, சார் நான் முழுக்க வேலை செய்யறேன் சார், கஷ்டப்படுறேன் சார், ஆனா எனக்கு வருமானம் இல்லை சார், கஷ்டப்படுறேன் சார், நாய்படாத படுபடுறேன் சார், ஆனா எனக்கு வருமானம் இல்லை சார், வந்தாலும் சம்பாரிச்சாலும் கையில நிற்க மாட்டேங்குது சார், ராப்பாகலா வண்டி ஓட்டுறேன் சார், ரூபாய்க்கு என்னால் சேர்த்து வைக்க முடியல சார், பொண்டாட்டி பிள்ளைங்களை சந்தோஷமா வச்சுக்க முடியல சார், அழறான் அழறான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கு. அதே போல அடுத்ததா என்ன, திருமணத்தில் மனநிலை சரியில்லாத துணையோடு துணையோடு சேர்வு. அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு மேஷராசிக்கு ஒரு ஒரு மனநிலை சரியில்லாத துணை. அதாவது சில பேருக்கு மனைவி அமையிறது எப்படி இருக்கும் தெரியுமா? சைக்காட்ரிஸ்ட் மனைவி அமைவா. ஒரு நேரம் நல்லா பேசுவா, திடீர் ஒரு நேரம் நல்லா பேச மாட்டா, திடீர்னு பிரச்சனை பண்ணுவா, திடீர்னு திடீர்னு எதையாவது எடுத்து குடிச்சுட்டு ஏதாவதுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டை ரணகலமாக்கிடுவா. மேஷராசியில பிறந்தவர்களுக்கு இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை. இதெல்லாம் இதெல்லாம் கர்மாவின் நிலைப்பாடுகள், ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ அப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன பண்ணிக்கலாம்? இப்போ இவ்வளவும் நடக்குது. பிள்ளைகள் உங்கள் சாயலை ஏற்க சில நேரத்தில் பிள்ளைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மாதிரியே சில பேர் பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அம்மா மாதிரியே இருக்காங்க பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சில நேரத்தில் அந்த பிள்ளைகளும் சில நேரங்களில் கஷ்டப்படுகிறார்கள். இதற்கான ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தினமுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, என்னைக்குமே மாதா பிதா குரு தெய்வம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி அம்மா, பகவன் அப்பா. ஆ அப்ப திருவள்ளுவர் எழுதும் போதே ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்போ அந்த அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த என்னைக்குமே நீங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருந்தா கூட உங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பூரண ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் இந்த மாதிரி ஒரு தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அம்மா காலில் விழுந்து உங்களுடைய அகம்பாவத்தை எல்லாம் கழட்டி வச்சுட்டு உங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. செவ்வாய்க்கிழமையில கோடியக்கரையில இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது எங்க இருக்கு என்னன்னா எனக்கு தெரியாது. கோடியக்கரையில முருகன் கோயில் இருக்கு, அங்க போயிட்டு வாங்க, உங்களுடைய கர்மா குறையும், அவ்வளவுதான். ஏழை குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச நோட்டு புத்தகம், பேனா, உங்களால முடிஞ்சதை கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுக்கணும். கல்வி தர்மம் கண்டிப்பா நீங்க செய்யணும். தினமும் காலையில ஆறரை மணிலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்குள்ள, தினமும் காலையில ஆறுல இருந்து ஆறு முப்பதுல இருந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்குள்ள இந்த நேரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் அங்காரகாய நமஹா, ஓம் அங்காரகாய நமஹா, இதை நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லணும். வியாழக்கிழமையில வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பொன்னிற பூக்களால் அர்ச்சனை செய்யணும். நான் என் வாயில வர்றதுதான், இதுக்கப்புறம் அது நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்து பண்ணுங்க. பொன்னிற பூக்களால் விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. தாயாரின் பிறந்த நாளில் அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுங்க. குலதெய்வ ஆலயம் சென்று வணங்கி வர, அங்க போய் நெய் விளக்கு ஏத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வர உங்களுடைய கர்மா பலன் தீரும். இது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வரையிலான மேஷ ராசியுடைய கர்மா பலன் பரிகாரங்கள். சுபம், வாழ்க வளமுடன். அதே போல இப்ப நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்றேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்க இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.